Hi friends, welcome to my channel. Episode ஸ்டார்டிங்கில் ஒரு பப்பட் நகையை திருடிட்டு போகிற மாதிரி காட்டுறாங்க. அதுவும் ஏர்வெண்ட் மூலியமாக வந்து திருடிட்டு போகுது. இப்போ ஜாக்கோட வீட்டில் காட்டுறாங்க. லூசியோட பாட்டியும் ஜாக்கோட நியூஸ் பேப்பரில் அங்கே இருக்கிற பப்பட்ஸ் எல்லாம் உயிரோடு இருக்க மாதிரி தத்ரூபமாக நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நாக் நாக் அதை கேட்டுறான். அதை கேட்டுட்டு அவனும் பப்பட் ஷோ நடக்கிற இடத்துக்கு போகிறான். அங்கே போனால் கேரவனில் எல்லா பப்பட்ஸும் உயிரோடு இருக்குது. இவன் ஒரு கேண்டியை தெரியாமல் எடுத்து சாப்பிட்றான். அதை சாப்பிட்ட உடனே இவனும் பப்பட்டாக மாறிடுறான். இப்போது ஜாக் ஆஃபீஸில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது டோபி எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அங்கே வந்த சீஃப் அவனை பார்த்து இப்படி ஒரு திருட்டு நடந்திருக்கு, அந்த இடத்துக்கு போய் இன்வெஸ்டிகேஷன் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இப்போ ஜாக்கும் அங்கே போகிறான். அங்கே போய் பார்த்துட்டு இருக்கும்போது ஏர்வெண்ட் மட்டும்தான் இருக்குது. அப்போ டோபி சொல்கிறான், கண்டிப்பாக திருடன் வந்து ஒரு பூதம், ஏன்னா அவன் ஏர்வெண்ட் மூலியமாக மட்டும்தான் வந்திருக்க முடியும், அவனும் என்ன மாதிரி ஒருத்தன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது லூசி அங்கே வர்றா. லூசி அங்கே வந்துட்டு அவளும் சில ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அவளும் இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறா. அப்படி பண்ணும்பொழுது ஏர்வெண்ட் மட்டும்தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி அவளும் சொல்கிறா. இதை பற்றி யோசிச்சுக்கிட்டே அவங்க இருக்கும் பொழுது அப்போது பாட்டி கால் பண்ணி இப்படி நாக் நாக் காணோம், அவன் காணாமல் போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது தாத்தா கிட்ட சொல்லலாம்னு போகல, அவர் எல்லா விஷயத்தையும் சிறுசாக்குன்னு சொல்லி ஒரு மிஷினை கண்டுபிடிச்சி எல்லா விஷயத்தையும் பெருசாக்கிட்டு இருக்காரு. இவங்க போகும்போது பம்கினையும் பெருசாக்கி வெடிக்க வச்சாரு. இப்போ அவங்களும் பப்பட் ஷோ பார்க்கலான்னு சொல்லி போய் பார்க்குறாங்க. ஏன்னா அவங்க சொல்லியிருப்பாங்க பாட்டி என்னென்னா, நான் பப்பட் ஷோ பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது தான் நாக் நாக் காணாமல் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பப்பட் ஷோ முடிச்சுட்டு வெளியே வந்துட்டு பாட்டி கால் பண்ணி கேட்குறான், ஜாக் நாக் நாக் கிடச்சிட்டானே இல்லைன்னு சொல்கிறாங்க. இவனும் இங்கே இல்லைன்னு சொல்லி சொல்கிறான். அப்போ லூசி அங்கே நடந்ததெல்லாம் தத்ரூபமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறா. சொல்லிவிட்டு நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறா. இவனும் கிளம்பிடுறான் வீட்டுக்கு. போயிட்டுருக்கும் பொழுது அப்போ தான் அவனுக்கு தோணுது, லூசி சொன்னது அந்த பப்பட் ஷோவில் உண்மையானது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னது தோணுது. அவனும் அங்கேருந்து திரும்பி வர்றான். இங்கே லூசி உள்ளே போய் தேடிட்டு இருக்கும்போது பப்பட் கேரவனுக்குள்ளே போயிடுறான். அந்த பப்பட்ஸில் உயிரோடு இருக்கிறத பார்த்துட்றா. அங்கே வந்து அந்த திருடனும் அவளுக்கும் கேண்டியை கொடுத்து அவளையும் ஒரு பப்பட்டாக மாற்றி அடைச்சி வச்சிட்றான். நாக்கு ஒரு திருடன் சொல்லி ஒரு இடத்த கூட்டிகிட்டு போகிறான். அவனும் திருடுன்னு சொல்லி அங்கேருந்து அவன் வீட்டுக்கு போகிறான். அங்கே போன அவனை பயந்தங்கோழி பெருசாக மாற்றிடுறான். இப்போது ஜாக்கும் டோபியும் வந்துட்டு இருக்கும்போது டோபி ஜாக்கை விட வேகமாக வந்துடுறான். இவங்க அங்கேருந்து கிளம்பும்போது டோபியும் உள்ள வந்துக்கிறான். ஜாக் அங்கே வந்து இவங்களை தேடிட்டு இருக்கான். அப்போது டோபி அங்கே இருக்க பெப்பர்ஸ் கிட்ட பேசி எப்படியோ லூசி அங்கேருந்து காப்பாற்றிட்டு வந்துடுறான். காப்பாற்றிட்டு வந்து ஜாக் கிட்ட கொடுக்குறான். ஜாக் அங்கேருந்து வீட்டுக்கு போய் தாத்தா கிட்ட அவங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது தாத்தாவும் அந்த மிஷினை பற்றி சொல்லி லூசியை பெருசாக்கிடுறாங்க. இங்கே இவங்களும் அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இப்போது அங்கே திருட்டு போனதை பற்றி சொல்கிறாங்க. புதுசாக பணம் திருட்டு போச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாக் நாக் திருடிட்டு வந்த அந்த பெட்டியும் தூக்கிட்டு போய் ஜாக் கொடுக்குறான். அப்போது அந்த சீஃப் இதை எப்படி கிடச்சது அப்படிங்கிற அது ஒரு பெரிய கதை, உங்களுக்கு சொன்னால் புரியாது, நீங்கள் நம்பவும் மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதோட இந்த எபிசோடு முடியுது. இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஏதாச்சும் ஒரு கார்ட்டூன் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள்.